Hi friends, welcome to Selvi home kitchen. இன்றைக்கி வெந்தயத்தை வச்சு எப்படி ஹேர் மாஸ்க் போடலாம். இந்த மாதிரி வெந்தய ஹேர் மாஸ்க் போட்டிங்கன்னா முடி நல்லா வளருங்க. முடி கொட்டவே கொட்டாது, முடி உதிர்வு எதுவுமே இருக்காது. அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மூணு டீஸ்பூன் வெந்தயம் எடுத்துட்டேன். அதை முதல் நாள் இரவே கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஊற வச்சுட்டேங்க. ஃபஸ்ட்டு வெந்தயத்தை ஒரு மூணு டீஸ்பூன் போட்டு நல்லா கழுவிடுங்க. அந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நல்ல தண்ணியில் கொஞ்சமாக ஊற்றி ஊற வைங்க. நீங்கள் அடுத்த நாள் தலை குளிக்கிறீங்கன்னா முந்தின நாளே இந்த மாதிரி ஊற வச்சுருங்க. அப்போ தான் வெந்தயம் நல்லா ஊறி இருக்கும். இங்கே பார்த்தீங்களா எப்படி நல்லா ஊறி இருக்குன்னு பாருங்கள். வெந்தயமே எவ்வளோ பெருசு பெருசாக வந்திருக்கு அப்படின்னா நல்லா ஊறி இருக்குன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் அந்த மிக்சி ஜாரில் அந்த வெந்தயம், அந்த வெந்தயம் ஊற வச்ச தண்ணி எல்லாத்தையும் போட்டுருங்கங்க. அந்த தண்ணி தாங்க ரொம்ப முக்கியம். அந்த தண்ணியும் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா நைஸாக அப்படியே அரைச்சிட்டு வந்துடுங்க. இங்கே பாருங்கள் எப்படி நைஸாக வந்திருக்கு பாருங்கள். திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது, நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடணும். இந்த மாதிரி பதத்துக்கு இருந்தால் போதுங்க. அதுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் தயிர் சேருங்கங்க. இந்த தயிர் சேர்க்கறனால முடி ரொம்ப ஷைனிங்காக இருக்கும், நீங்களே பார்ப்பீங்க. இந்த மாதிரி தயிர் யூஸ் பண்ணும்போது வீட்டில் இருக்க தயிரை யூஸ் பண்ணுங்கங்க. அப்போ தான் நல்லா உங்களுக்கு எஃபெக்ட் கிடைக்கும். இங்கே பாருங்கள், அது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா ரெண்டு டீஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெயை ஊற்றுங்கங்க. இது ஏன் இப்படி ஊற்றுறோன்னா அப்போ தான் தலையில் தடவும் போது இந்த மாதிரி திப்பி திப்பியாக ரொம்ப காஞ்சி போய் வறண்டு போய் இல்லாமல் நல்லாயிருக்கும். அதுக்காக தான். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்கங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பதத்துக்கு இருந்தால் போதும். இப்போது தலையில் அப்ளை பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வேர்க்கால்களில் படுற மாதிரி இந்த மாதிரி தேய்க்கணுங்க. அடியில் அப்படியே படணும் அந்த வெந்தய பேஸ்ட்டு. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து வாஷ் பண்ணிவிட்டு பாருங்கள். வீக்லி ஒன்ஸ் பண்ணுங்கள். பாய்.